ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்பாடா இப்போ தான் வந்து எனக்கு வந்து நம்பிக்கையே வருது அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் கம்பீர் வந்து rohit sharma அழைச்சிட்டு போய் ஒரு விஷயத்தை வந்து செஞ்சிருப்பார். அது வந்து பெரிய அளவில் ரசிகர்கள் மத்தியில் வந்து பாராட்டை வந்து வாங்கிட்டு இருக்கு. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். நீண்ட நாளைக்கு பிறகு rohit sharma ஒரு செஞ்சுரி வந்து போட்டிருக்காரு. ரோஹிட்டுடைய பல ஷாட்ஸை வந்து நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ வந்து ஒரு ஃப்ளிக் ஷாட்டு, புல் ஷாட்டு அப்படின்னு அவரால் எந்தெந்த ஷாட்லாம் ஆட முடியுமோ எல்லாத்தையுமே வந்து காமிச்சிருக்காரு. ஒரே மேட்ச்சில் ஒரே செஞ்சுரி மூலமாக எல்லா விமர்சனத்துக்கும் வந்து பெரிய ஒரு பதிலடியை வந்து rohit sharma வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இங்கிலாந்துக்கும் இந்தியாவுக்கும் இடையே நடந்த ரெண்டாவது ODI கேமில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆன இங்கிலாந்து 304 ரன்கள் வந்து சேர்த்துருப்பாங்க. அந்த அணியில் யாருமே செஞ்சுரி போடலை அப்படின்னாலுமே கூட ரெண்டு பேர் வந்து ஹாஃப் செஞ்சுரி போட்டிருப்பாங்க. டக்கெட் மற்றும் ரூட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்து 60+ ரன்கள் வந்து சேர்த்துருப்பாங்க. மற்ற பிளேயர்ஸ் எல்லாருமே 30+ ரன்கள் சேர்த்த காரணத்தினால 304 ரன் வந்து அடிச்சிருப்பாங்க. 305 அப்படிங்கிறது வந்து டார்கெட்டு. ஸோ இது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது, கொஞ்சம் கஷ்டம் தான். அந்த மாதிரி சூழலில் தான் வந்து ஓப்பனர்ஸாக பார்த்தீங்கன்னா கில்லு மற்றும் rohit sharma ரெண்டு பேரும் களமிறங்கினாங்க. அநேகமாக சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் இவங்க ரெண்டு பேர் தான் வந்து ஓப்பனிங் வந்து ஆடுவாங்க. ரெண்டு பேருமே வந்து முதல் விக்கெட் பார்ட்னர்ஷிப்புக்கு 136 ரன்கள் வந்து சேர்த்திருப்பாங்க. அவங்களுடைய வேலையை பர்ஃபெக்டாக வந்து பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லணும். இந்த மாதிரி ஓப்பனர்ஸ் வந்து ஒரு நல்ல ஸ்டார்ட் கொடுத்தாங்க அப்படின்னாலே பின்னாடி வர பேட்டர்ஸ்க்கு வந்து பெருசாக வந்து சிக்கல் இருக்காது, ப்ரெஷர் இருக்காது, ரிலாக்ஸ்டாக வந்து ஆடலாம். ஆனால் அந்த மாதிரி சூழலில் அடுத்து வந்த virat kohli வெறும் 5 ரன்களுக்கு ஆட்டம் இழக்க அடுத்தடுத்து வந்த ஐயர், அக்சர் பட்டேல் இவங்களாம் வந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து பில்ட் பண்ணி கொடுத்ததுனால இந்தியா வந்து ரொம்ப ஈஸியாக 44.3 ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா 308 ரன்கள் எடுத்து அபாரமாக வந்து இந்த கேமில் வந்து ஜெயிச்சிருக்காங்க. இங்கிலாந்து அணிக்கு வந்து பெரிய ஒரு பின்னடைவு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து 300 ரன்களுக்கு மேலே அடித்து அதிக தோல்வியை சந்திச்சது அப்படின்னு பார்க்குறப்போ ODI cricket இல் இங்கிலாந்து தான் வந்து முதல் இடத்துல வந்துருக்காங்க. மொத்தமாக 99 மேட்சஸில் 28 முறை வந்து தோற்றுருக்காங்க. அந்த 28 முறையும் 300 ரன்களுக்கு மேலே அடித்து தோற்றுருக்காங்க. இப்போ இந்த லிஸ்ட்டில் வந்து நம்ம ஒரு விஷயத்தில் சந்தோஷப்படலாம். ஏன்னா வந்து நம்ம தான் ரெண்டாவது இடத்துல இருக்கோம். இந்தியா வந்து 27 முறை ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா 136 முறை இந்தியா 300+ ரன்கள் வந்து சேர்த்துருக்கோம். அதில் 27 முறை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தோற்றுருக்கோம். நம்மளும் இங்கிலாந்தும் வந்து ஒரே இடத்துல இருந்தோம், 27 முறை தோற்று. இப்போ இங்கிலாந்து வந்து நம்மக்கிட்ட தோற்றதுனால முதல் இடத்துக்கு வந்து முன்னேறி இருக்காங்க. அதே மாதிரி இப்போ 2023 வேர்ல்டு கப்புக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நாலாவது முறையாக வந்து ODI சீரீஸை இங்கிலாந்து வந்து தோற்கிறாங்க. சாம்பியன்ஸ் ட்ராஃபி நெருங்கிட்டு இருக்க இந்த சமயத்தில் இப்போ நம்ம ஊரில் எப்படி பிச்சர்ஸ் இருக்கோ அதே மாதிரி தான் பாகிஸ்தான்லேயும் வந்துருக்கும். ஸோ இங்கிலாந்து இதே ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து தொடர்ந்து அவங்க அங்கேயும் பாகிஸ்தானில் சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் காட்டினாங்க அப்படின்னா படுதோல்வி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட வந்து இங்கிலாந்து அணிக்கு வந்து உறுதியாயிரும். அதில் rohit sharma இப்போ ஃபார்முக்கு வந்துட்டார். அடுத்து virat kohli மட்டும்தான் பேலன்ஸ். virat kohli வந்து ஒரு அடுத்த மேட்ச்சில் வந்து ஒரு ஹாஃப் செஞ்சுரி ஒரு செஞ்சுரியெல்லாம் போட்டு அவரும் ஃபார்முக்கு வந்துட்டார் அப்படின்னா கண்டிப்பாக இந்தியா இந்த முறை சாம்பியன்ஸ் ட்ராஃபி வாங்குவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி சூழலில் மேட்ச் முடிஞ்ச பிறகு கம்பீர் பார்த்தீங்க அப்படின்னா rohit sharma வை தனியாக அழைச்சிட்டு போய் ரொம்ப நேரம் வந்து பேசிகிட்டு இருந்திருப்பார். அதாவது வந்து அடுத்த பிளான் பற்றி, சாம்பியன் ட்ராஃபியில் எப்படி வந்து ஆடணும், ஓப்பனர்ஸாக யாரை வந்து ஆட வைக்கணும், இந்த மாதிரி நிறைய நேரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்திருப்பார். இப்போ இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா rohit sharmaவை தனியாக அழைச்சிட்டு போய் திட்டுறது, ட்ரெஸ்ஸிங் ரூமில் வந்து திட்டுறது, இந்த மாதிரி விஷயத்தை மட்டும்தான் கம்பீர் தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தார். ஆனால் ரோஹிட்டோட இந்த ஒரு செஞ்சுரி வந்து உடனே கம்பீருக்குள்ளே ஒரு சேஞ்சை வந்து கொண்டு வந்து ரோஹித் கூட நீண்ட நேரம் வந்து டிஸ்கஸ் வந்து பண்ணியிருக்காரு. அப்போ வந்து இதை தான் ரோஹித் கிட்ட கம்பீர் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணார். அதை rohit sharma கொடுத்தோன்னே கம்பீர் ரொம்ப உற்சாகம் அடைஞ்சிட்டாரு. ஒரு 100 மடங்கு இன்னும் கொஞ்சம் அவருக்கு வந்து ஹோப் வந்து இப்போ தான் வந்து வந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்லணும். ஸோ மேட்ச் முடிஞ்சாலுமே கூட ரொம்ப நேரம் பார்த்தீங்கன்னா rohit sharma கிட்ட கம்பீர் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்திருப்பார். நன்றி.